மொச்சை காயை எடுத்து அதில் கொட்டையை தனியாக எடுத்து அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அந்த தோல் வந்து சாஃப்டான உடனே எடுத்து அதை வந்து நம்ம பிதுக்கி எடுத்தோம்னாவே அது வ அந்த தோல்லேருந்து அந்த தோல் வெளியே வந்துட்டு உள்ளே இருக்கிற கொட்டை வந்துடுங்க. இதுக்கு தாங்க பிதுக்கம் பருப்புன்னு பேர். இதுதான் நாங்கள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு பிதுக்கம் பருப்பு குழம்புன்னுட்டு சட்டியில் வைப்போம். அது பக்கத்துலேயே சாதமும் வைப்போம். இது தாங்க எங்கள் ஸ்பெஷல். இதுதான் பிதுக்கம் பருப்பு. Hello friends, welcome to my channel. இன்றைக்கி மொச்சை கொட்டையில் பிதுக்கம் பருப்பு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு எல்லாமே முதல்ல எடுத்து வச்சாச்சு. ஒரு சட்டியில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளித்து அது பொரிஞ்ச உடனே மிளகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு அதுவும் பொரிஞ்ச உடனே பச்சை மிளகா ஒரு ரெண்டு வந்து கீரைந்தையும் போட்டு அதையும் வதக்கி எடுத்துக்க போகிறேங்க. இஞ்சி ஒரு ரெண்டு துண்டும், பெரும் பூண்டுன்றதுனால ஒரு நாலஞ்சு பல் போதுங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து போட்டுக்கிட்டாச்சுங்க. பெரிய வெங்காயமும் ஒன்று வந்து பொடியாக நறுக்கிறது அதையும் போட்டு வதக்கியாச்சுங்க. ரொம்ப வதக்கணும்லாம் கிடையாது. அது கொஞ்சம் வதங்கி வந்த உடனே தக்காளியும் ரெண்டு போட்டு அதை லேசாக வதக்கின உடனே கொத்தமல்லி தண்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டு வதக்கி ஆற வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோங்க. ரொம்பலாம் நல்லா வதங்கணும்லாம் கிடையாது, சும்மா ஒரு மேலோட்டமாக வதக்கி அதை எடுத்து ஆற வச்சுக்க போகிறோங்க. அதுக்குள்ளே அதே சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா தாளித்த உடனே வெங்காயம் வந்து ஒன்று பொடியாக நறுக்கந்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுக்க போகிறோங்க. அது நல்லா வதங்கி எண்ணெயிலே வதங்கி வந்த உடனே அந்த நம்ம உரித்து வச்சோம் இல்லைங்களா பிதுக்கம் பருப்பு, மொச்சை பிதுக்கம் பருப்பு, இதை வந்து அதில் போட்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி எடுக்க போகிறோங்க. அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அவரைக்காய், இது தாங்க ஸ்பெஷல். இது இதோட வந்து அவரைக்காய் வந்து அதாவது புதுசாக அப்போ தான் வந்து அவரைக்காங்க, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுக்க போகிறேங்க. அது நல்லா எண்ணெயில் வதங்கின உடனே மூணு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் போட்டாச்சுங்க. தனியா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அது வந்து அதை போட்டுக்கிட்டாச்சுங்க. அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கிட்ட பின்னாடி இதை கொஞ்சமாக உப்பு போட்டு லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டு காய் வேகிற அளவுக்கு உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேங்க. அது வதங்கிடுச்சு. கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி வந்து அந்த காய்ங்களும் கொட்டையும் வேகிற அளவுக்கு ஊற்றி மூடி வைக்க போகிறோங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த மசாலா ஆறின மசாலாவை அரைச்சிக்கலாம். தேங்காய் ஒரு ரெண்டு வெள்ளையை போட்டு அது ஒரு சுற்று சுற்றின உடனே இந்த மீதி இருக்கிற அந்த மசாலா ஆறின மசாலாலாம் அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் அரைக்க போகிறோம். ரெண்டு முறை போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சுங்க அந்த மசாலாவை.
இது வந்து நம்ம இதுதான் வந்து அது கொதி அது வந்து கொதி வந்து நல்லா வந்து காய் வந்து கிள்ளி பார்த்தோன்னே கொட்டை வெந்திருக்கணுங்க. பாதி கொட்டை வெந்த உடனே இந்த நம்ம அரைச்சி வச வச்ச மசாலாவையும் அதில் போட்டுட்டு தேவையாக இருக்கிற அளவுக்கு தண்ணியும் ஊற்றிடலாங்க. கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் உப்பு போட்டோம். மீதி வந்து அடுத்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறோம். இது நல்லா கிளறி விடணும். இது சட்டியில் நம்ம வைக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாயிடும், தண்ணி இழுத்துக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி தாராளமாகவே வைக்கலாம். ஏன்னா கொட்டையிலையும் தண்ணி இழுத்துக்கும். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி வைக்கலாங்க. அதை மீதமில்ல உப்பையும் கொஞ்சம் போட்டாச்சுங்க. அதை போட்டு நல்லா கதை க கலக்கி அந்த மசாலாவோடு சேர்ந்து கொட்டை வெந்து வர அளவுக்கு மூடி வச்சு வேக வைக்க போகிறோங்க. இது வந்து நாங்கள் மாட்டு பொல் பொங்கல் அன்னைக்கு பிதுக்கம் பருப்பு குழம்புனே வைப்போம். ரெண்டு சட்டியில் வைப்பாங்கங்க. ஒரு சட்டியில் வந்து இது பிதுக்கம் பருப்பு குழம்பு, இன்னொரு சட்டியில் சாதமும் அரிசியும் பொ அதாவது பொங்கலையும் பொங்க வைப்பாங்க. அதை வந்து நம்ம சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதோடு இது வெந்து வந்த உடனே கொத்தமல்லி தூவி இறக்குனோம்னா சுவையான பிதுக்கம் பருப்பு குழம்பு ரெடிங்க. இது நம்ம மொச்சையில் அப்படியே காரக்குழம்பு செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இது வந்து இட்லிக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த டிஷ் வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷலுங்க. இதை நீங்களும் எப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.